Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
அவர்கள் தங்களுக்கு நலம் என்று தோன்றினபடி கொஞ்ச காலம் சிட்சித்தார்கள். இவரோ தம்முடைய பரிசுத்தத்திற்கு நாம் பங்குள்ளவர்களாகும் பொருட்டு நம்முடைய பிரயோஜனத்திற்காகவே நம்மை சிட்சிக்கிறார். அதாவது நம்முடைய ஆவிகளின் தகப்பன் நம்மை எப்படி சிட்சிக்கிறாராம்? நம்முடைய பிரயோஜனத்துக்காக நம்மை அவர் சிட்சிக்கிறார் என்று வேதவசனம் போதிக்கிறது. சிட்சிக்கும் போது இந்த நல்ல விதமான சிட்சிப்பிலே மூன்று காரியங்கள் நடக்கிறது. முதலாவது, இப்படி நாம் சிட்சிக்கப்படும் போது, தேவன் நம்மை சிட்சிக்கும் போது நாம் பரிசுத்தராய் மாறுகிறோம். அதுதான் இங்க சொல்லி இருக்கிறது. தம்முடைய பரிசுத்தத்திற்கு நாம் பங்குள்ளவர்களாகும் பொருட்டு நம்முடைய பிரயோஜனத்துக்காகவே நம்மை சிட்சிக்கிறார். தேவனுடைய சிட்சிப்பு தேவனுடைய வார்த்தையிலிருந்து வருகிறது. அப்படி சிட்சிக்கப்படும் போது நாம் பரிசுத்தாகிறோம் என்று வேதவசனம் நமக்கு போதிக்கிறது. இரண்டாவதாக, இந்த நல்ல சிட்சிப்பு, தேவன் சிட்சிக்கிற இந்த சிட்சிப்பு, தம்முடைய வார்த்தையின் மூலமாய் சிட்சிக்கிற இந்த சிட்சிப்பு என்னத்தை கொண்டு வருகிறதாம்? நீதியாகிய பலனை தருகிறதாம். நம்மை நீதிமான்களாய் நடந்து கொள்ள செய்கிறது, நல்ல விதத்தில் நடந்து கொள்ள செய்கிறது, ஒழுக்கத்தை கொண்டு வருகிற வாழ்க்கையில நீதி உள்ளவர்களாய் நாம் நடந்து கொள்ளும்படியாக அது செய்கிறது. மூன்றாவதாக, நாம் சுத்தமாகிறோம் தேவனுடைய வார்த்தையின் மூலமாக. அதன் மூலமாக சிட்சிக்கப்படும் போது நாம் சுத்தமாகிறோம் என்று வேதம் போதிக்கிறது. தேவன் நம்மிடத்துல இடைப்படும் போது நமக்கு போதிக்கிறார், நம்மை நர்ச்சர் பண்ணுகிறார், அட்மானிஷ் பண்ணுகிறார், நம்மை பேணுகிறார், நமக்கு போதிக்கிறார், நமக்கு கற்றுத் தருகிறார், படிப்பிக்கிறார். இந்த வார்த்தையில ஞாபகப்படுத்திக்க வேணும். போதிக்கிறார், கற்பிக்கிறார், படிப்பிக்கிறார். இதுதான் அந்த வார்த்தையில், அதான் சிட்சிப்பு. அப்படி சிட்சிக்கப்படும் போது நாம் என்ன ஆகிறோம்? பரிசுத்தவான்களாய் மாறுகிறோம், நீதி உள்ளவர்களாய் நடந்து கொள்கிறோம், சுத்தமாகிறோம். கர்த்தர் நிச்சயமாக சிலர் விசுவாசிப்பது போல வியாதியை கொண்டு துன்பத்தை கொண்டும் சிட்சிப்பது கிடையாது.